அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக, செல்வ செழிப்பு ஏற்பட, பண பற்றாக்குறை நீங்க, கடன் தொல்லைகள் நீங்க ஓர் அற்புத மார்கழி மாத மகாலட்சுமி வழிபாடு. பெண்கள் செய்ய வேண்டிய இந்த அற்புத வழிபாடு எந்தெந்த நாளில் செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். கேட்டு செய்து பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஓர் தகவல். நாம் பல ஆன்மீக பரிகார பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 1 வயது முதல் 26 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு தரும் ரக்ஷை, 26 வயது முதல் 50 வயது இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு ரக்ஷை, குடியிருக்கும் வீட்டிற்கு பாதுகாப்பு தரும் வாராகி மூட்டை மற்றும் வீட்டிற்குள் வைக்க வேண்டிய கர்மநசி ரத்தினக்கல், நோய் தீர்க்கும் அற்புத திரம்பகேஸ்வரர் விபூதி, கணவன் மனைவி ஒற்றுமையை ஏற்படுத்தும் அர்த்தநாரீஸ்வரர் கலையம் மற்றும் அற்புத அஞ்சனம், இது போன்ற பரிகார பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டிஸ்பிளேல லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த பொருட்களை உங்களுக்கு ஏதேனும் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மார்கழி மாதத்தில் மொத்தம் 4 வெள்ளிக்கிழமை வருது. அந்த 4 வெள்ளிக்கிழமையில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இதை செய்யலாம், அல்லது 4 வெள்ளிக்கிழமையே செய்ய முடிஞ்சாலும் செய்யுங்க. ரொம்ப அருமையான பலன்கள் கிடைக்கும். அற்புதமான புனிதமான மார்கழி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயை நாம் அழைக்கும் பொழுது நமது குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எந்தெந்த தேதியில் செய்யலாம்? 19/12/2025, 26/12/2025, 2/1/2026, 9/1/2026. ஆக 4 வெள்ளிக்கிழமை வருது. இந்த வெள்ளிக்கிழமையில நான் சொல்கிற இந்த மகாலட்சுமி வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்கள், அல்லது மாலை 6 மணிக்கு மேலே இரவு 8:30 மணிக்குள்ளே செய்யுங்க. என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தாயாருடைய படம் அல்லது லக்ஷ்மி தாயாருடைய சிலை இருந்தால் அதற்கு முன்பாக இந்த வழிபாடு செய்யுங்க. அல்லது வலம்புரி சங்கு இருந்தால் அதற்கு முன்பாக இந்த வழிபாடு செய்யுங்க. அல்லது வேறு எந்த ஆன்மீக பொருட்கள் சிலைகள் இருந்தாலும் அதற்கு முன்பாக இந்த வழிபாடு செய்யலாம். எதுவுமே இல்லையா, தீபம் மட்டும் ஏற்றி இந்த வழிபாடு செய்யணும். என்ன செய்யணும்? பூஜை செய்கிற நேரத்தில் 5 தீபங்கள் ஏற்றுங்கள், கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி, பஞ்சபூதங்களை குறிக்கும் விதமாக. இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இல்லைன்னா நெய் ஊற்றிக் கொள்ளுங்கள், சரிங்களா? அவ்வாறு தீபம் ஏற்றி ஒவ்வொரு விளக்குக்கு முன்பாகவும் சிறிது துளசி அல்லது மல்லிகை அல்லது தாமரைப்பூ, இந்த மூணில் ஏதாவது வைக்கணும். மீண்டும் சொல்கிறேன், 5 விளக்கு, 5 விளக்கில் ஒவ்வொரு விளக்குக்கு முன்பாக ஒரு தாமரைப்பூ வைங்க, அல்லது கொஞ்சம் துளசி வைங்க, அல்லது மல்லிகைப்பூ வைங்க. தட்டு வச்சு வச்சாலும் சரி, அப்படியே வச்சாலும் சரி, தப்பு கிடையாது. விளக்குக்கு முன்பாக இதை வைத்து நெய்வேத்தியமாக ஏதேனும் இனிப்புகளை அந்த விளக்குக்கு முன்பாக படைத்து ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு 108 முறை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு சொல்லி மகாலட்சுமி தாயை அழையுங்கள். நல்லதே நடக்கும். அன்னை வருவாள், பொருளை அள்ளி தருவாள். இந்த அற்புத வழிபாடு செஞ்சு முடிச்சதும் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. இந்த தூபதீபம் காட்டுவதற்கு நமது அற்புத தயாரிப்பான பணவசிய மூலிகை சாம்பிராணி இருந்தால் அதை பயன்படுத்துங்க. அல்லது உங்கள் வீட்டில் எந்த சாம்பிராணி இருக்கோ அதை கொண்டு தூபதீபம் காட்டி இந்த வழிபாட்டை நிறைவு செய்யுங்க. நிலைவாசலுக்கு தூபதீபம் காட்டுங்க. வழிபாடு முடிஞ்சதும் நெய்வேத்தியம் என்ன வச்சிங்களோ அதை எடுத்து வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. பூக்கள் அப்படியே இருக்கட்டும். பூஜை அறை குப்பைகளை எப்பொழுது அப்புறப்படுத்துவீங்களோ அந்த மாதிரி அதை நீங்கள் அப்புறப்படுத்தி விடலாம். இந்த அற்புத மகாலட்சுமி வழிபாட்டை இந்த மார்கழி மாதத்தில் செய்து எல்லா வளமும் பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழ உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, 2026ஆம் ஆண்டு பணத்தின் தேவதை தனதா யட்சினி தாய்க்கு பூஜை செய்யறதுக்கு 9 நாட்கள் உகந்த நாட்களாக வருது. அந்த 9 நாட்கள் எவை, அந்த பூஜை எப்படி செய்யணும், மேலும் ஒவ்வொரு நாளும் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம், அன்று சொல்ல வேண்டிய மந்திரம், நல்ல நேரம், இது போன்ற அனைத்து தகவலும் உங்களுக்கு தருவதற்காக தினம் ஒரு மந்திரம் 2026 என்ற வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி இருக்கின்றேன். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஜனவரி 30ஆம் தேதி வரை இந்த குழுவுக்கு பதிவு நடக்கும். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தினம் ஒரு மந்திரம் மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவின் பதிவு விவரம் தருகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் தனதா யட்சினி தாயின் அற்புத எந்திரம் குருவின் கைகளால் வரைந்து தரப்படும் பிரசாதமாக. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.